திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தாராபுரம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் சிறுத்தை முருகவேல் அறிமுக விழா நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கனியமுதன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விவசாய பாதுகாப்பு இயக்க மாநில துணை செயலாளர் வேலு சிவகுமார், ஈரோடு மண்டல செயலாளர் ஜாஃபர் அலி, மாவட்ட துணை செயலாளர் ஓவியர் மின்னல், காங்கேயம் தொகுதி மாவட்ட செயலாளர் ஜானக்ஸ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களால் தாராபுரம் சட்டமன்ற தொகுதியின் மாவட்ட செயலாளராக சிறுத்தை முருகவேல் அவர்களை அண்மையில் அறிவிப்பு செய்தார். அவரை அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு அறிமுக விழா கூட்டம் தற்போது தாராபுரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு மேனாள் மாவட்ட செயலாளரும் தற்போது எழுச்சி தமிழரால் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மண்டல துணை செயலாளருமான அன்பு சகோதரர் ஓவியர் மின்னல் அவர்கள் புதிய மாவட்ட செயலாளர் சிறுத்தை முருகவேல் அவர்களை ஆடை போர்த்தி அறிமுகம் செய்து வைத்தார். ஈரோடு மண்டலத்தின் செயலாளர் தம்பி ஜாஃபர் அவர்கள் இந்த அறிமுக விழாவில் பங்கேற்று தமது வாழ்த்துரையை வழங்கியிருக்கின்றார். கட்சியின் மூத்த தோழர்கள், மகளிர் விடுதலை இயக்கத்தின் பொறுப்பாளர்கள் அனைவரும் பங்கேற்று இந்த அறிமுக விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகிற மே 17ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு நடைபெறும் என்று நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவிப்பு செய்திருக்கின்றார். மே 17ஆம் தேதி நடைபெறக்கூடிய தமிழ் தேசிய எழுச்சி மாநாட்டில் தாராபுரம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து ஏறத்தாழ 200க்கும் மேற்பட்ட வாகனங்களில் அந்த மாநாட்டில் பங்கேற்று சிறப்பு செய்வோம் என்கின்ற தீர்மானத்தை இந்த அறிமுக விழாவில் ஏற்படுத்தியிருக்கின்றோம். எதிர்வரக்கூடிய 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த கூட்டணி தாராபுரத்தில் அதிகபட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான பெரும் பணியை செய்வோம் என்று மாவட்ட செயலாளர் சிறுத்தை முருகவேல் அவர்கள் தமது ஏற்புரையில் உறுதிபட சொல்லியிருக்கின்றார். இப்படி மே 17 நடைபெறக்கூடிய மாநாட்டிற்கும் 2026ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் விடுதலை சிறுத்தைகளின் பணி மிகுந்த உற்சாகத்தோடும் சுறுசுறுப்போடும் இயங்கும் என்பதை இந்த அறிமுக விழாவில் நாங்கள் உறுதியேற்றுக் கொண்டோம். நன்றி.